இப்ப நான் வந்து ஒரு சைவ நிலையிலிருந்து ஒரு ஆகமத்தை கற்றறிந்து இந்த விஷயம் பேசலாமான்னா, இப்ப என்னை பொறுத்தளவுல நான் ஒரு மருத்துவ ஜோதிடர். இப்ப ஒரு மருத்துவம் படிச்சவங்க என்னதான் வந்து பாத்தீங்கன்னா உச்சபட்ச நிலையில சைவ மார்க்கத்தை பின்பற்றினாலும் அவர்களுக்கு ஒரு உடல் பிரச்சனை இருக்கும் பொழுது அவர்கள் அசைவ உணவை எடுத்துக்கொண்டாதான் இந்த எலும்பு சேரும் அப்படின்றத என்ன பண்றாங்க, ரெஃபர் பண்றாங்க.
ஆமா. சொல்ல ஆமா.
அதே போலதான் நானும் ஒரு ஜோதிடனாக இருக்கும் பொழுது அவரவருடைய வாழ்வியலுக்கு தகுந்தாற் போலத்தான் நாம வந்து பிரச்சனையை மாற்ற முடியுமே தவிர எல்லாத்துக்குமே பொதுப்படையாக நம்ம ஒரு பலனை வந்து இப்படித்தான் அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இப்போ கடுமையாக வேலை செய்து எறும்பு முறிந்தவருக்கு நம்ம சைவ மார்க்கத்தை பற்றி பேசணும்னா திரும்ப அந்த கடுமையா வேலை செய்யறவனுக்கு தான் தெரியும் திரும்ப மண்வெட்டி பிடிக்கணும்னு. நம்ம அவரை வந்து ஆன்மீகத்துக்குள்ள அறிவுரை கொண்டு வந்து உட்கார வச்சேன்னா அவர் உட்காருவாரா? அவருக்கு அந்த பொறுமை இருக்குமானா கிடையாது.
நிச்சயமா.
சோ ஒவ்வொரு வழிபாடும் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்வியல் பொறுத்து அது என்ன பண்ணப்படுகிறதுனா மாறுபடுகிறது.
மாறுபடும்.
ஏன்னா இந்த நிலையில் இருப்பவர்கள் மாந்திரிகத்தையோ பில்லி சுனியத்தையோ ஏவலையோ பார்ப்பது இல்லை.
ம்.
அதன் தன்மையில் இருப்பவர்கள் அதெல்லாம் பண்றாங்க. இப்ப சைவத்தையும் வைணவத்தையும் சாக்தத்தையும் பின்பற்றுபவர்கள் ஊரு சண்டையில வந்து மண்ணை விடுற, அதை விடுறேன், இதை விடுறேன்லாம் பேசிக்கிறது கிடையாது. ஆனா இது இயல்பான கிராமப்புறங்கள்ல காவல் தெய்வ வழிபாட்டுல இருக்கவங்க இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பா.
சோ அப்ப அந்த முடிச்சு அப்படிதான் எடுக்க முடியும். அவர்கள் வழியிலேயே போய் தான் அந்த தெய்வத்தை சாந்தி பண்ண முடியும்.